எனது இந்த வெற்றியை உங்களின் வெற்றியாக உணரச் செய்வேன் என்று வயநாடு மக்களுக்கு காங்கிரஸ் பொதுச் செயலாளர் Priyanka gandhi உறுதியளித்துள்ளார். கேரள வயநாடு மக்களவை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் Priyanka gandhi தனது முதல் தேர்தலில் சகோதரனின் சாதனையை முறியடித்துள்ளார். பல எதிர்ப்புகளை மீறி அவர் வயநாட்டில் 4,10,931 வாக்குகள் வித்தியாசத்தில் அமோக வெற்றி பெற்றார். இந்நிலையில் வயநாடு தேர்தல் வெற்றி குறித்து அவர் தன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையால் நன்றியில் மூழ்கியுள்ளதாகவும் காலப்போக்கில் இந்த வெற்றியை மக்களின் வெற்றியாக உணரச் செய்வதாக உறுதியளித்தார். மக்களை பிரதிநிதித்துவப்படுத்த தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் மக்களின் நம்பிக்கைகளையும் கனவுகளையும் புரிந்து கொண்டவர் என்றும் மக்களில் ஒருவராக மக்களுக்காக போராடுகிறார் என்பதையும் உணரச் செய்வேன் என்று பிரியங்கா கூறினார். நாடாளுமன்றத்தில் மக்களின் குரலாக ஒலிப்பேன் எனவும் மக்கள் கொடுத்த மரியாதை மற்றும் அளவில்லாத அன்புக்கு நன்றி என்றும் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார்.